உலகில் சுமார் ஆறாயிரம் வருடங்களுக்கு மேலாக உற்பத்தி செய்யப்பட்டு வரும் ஆலிவ் மத்திய தரைக்கடல் பகுதியை தாயகமாக கொண்டது. இரண்டாயிரத்துக்கும் அதிகமான வகைகளை கொண்ட ஆலிவ்ஸ் உடலுக்கு தேவையான ஏராளமான ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. பழுக்காத ஆலிவ்ஸ் காய்கள் மிகவும் கசப்பானது. பழுக்காத ஆலிவ் காய்கள் பதப்படுத்திய பின்னரே சாப்பிட உகந்தது. பச்சை மற்றும் கருப்பு நிற ஆலிவ் ஒவ்வொன்றும் வெவ்வேறு மரங்கள் கிடையாது. பச்சை நிற ஆலிவ் பழுக்கும் முன்னரே பறிக்கப்படுகின்றது. கருப்பு நிற ஆலிவ் பழுத்த பிறகு அறுவடை செய்யப்படுகின்றது. எக்ஸ்ட்ரா வர்ஜின் ஆலிவ் ஆயில் என்று அழைக்கப்படும் மிகவும் தரமான மற்றும் தூய்மையான ஆலிவ் ஆயில் எண்ணெய் இதனுடைய ஊட்டச்சத்துக்கள் காரணமாக லிக்யூட் கோல்டு என்று அழைக்கப்படுது. ஆலிவ் மரங்கள் ஆயிரம் வருடங்களுக்கு மேல் வாழக்கூடியது. கிரீஸ் நாட்டில் இருக்கும் சில ஆலிவ் மரங்கள் இரண்டாயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்ததாக இருக்கு. ஆலிவ் மற்றும் ஆலிவ் எண்ணெயை உலகிலேயே அதிக அளவில் உற்பத்தி செய்யும் நாடு மற்றும் அதிக அளவு ஏற்றுமதி செய்யும் நாடு ஸ்பெயின். இந்தியாவில் ஆலிவ் உற்பத்திக்கு பெயர் பெற்ற மாநிலம் ராஜஸ்தான். மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது இந்தியாவில் ஆலிவ் உற்பத்தி மிக குறைவாகவே இருக்குன்னு சொல்லலாம். உலகில் ஆலிவ் மற்றும் ஆலிவ் எண்ணெய்க்கு அதிக டிமாண்ட் இருக்கக்கூடிய நாடுகளில் இந்தியாவும் ஒன்று.